தீராத நோயெல்லாம் தீர்த்து வைக்கும் பெருமாளாக விளங்குகிறார் திருவள்ளூரில் வீற்றிருக்கும் வைத்திய வீரராகவ பெருமாள். ஐயாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த இத்திருத்தலம் வைணவ திவ்ய தேசம் நூற்றி எட்டில் இது ஐம்பத்தி ஒன்பதாவது திவ்ய தேசமாக திருமங்கை ஆழ்வாரும் திருமழிசை ஆழ்வாரும் இத்தலத்து பெருமாள் மீது பாசுரங்கள் பாடி மங்களாசாசனம் செய்துள்ளனர். பெருமாளை காண்பதற்கென்றே இத்தலத்தில் ஆண்டுக்கணக்கில் தவமிருந்த சாலிகோத்திர மகரிஷிக்கு காட்சியளிக்க வயோதிக பிராமண ரூபத்தில் வந்தார் பெருமாள். வந்திருப்பது பெருமாள்தான் என்பதை அறியாமலேயே அவரை அன்புடன் உபசரித்த சாலிகோத்திரிடம் நான் எங்கு தங்குவது என பெருமாள் கேட்க, இவ்வுள் என்றார் சாலிகோத்திரர். பெருமாள் எவ்வுள் என்றார். பெருமாள் எவ்வுள் என்றதே இந்த ஊரின் திருப்பெயராக திரு எவ்வலூர் என்று ஆகி அதுவே திருவள்ளூர் என்றாகி இருக்கிறது.